கன்னி வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை உங்களிடம் மட்டும் உள்ளது என்று நம்புங்கள். ஸோ உங்களை போல் வேறொருவர், வேறொரு நபர் இந்த உலகில் கிடையாது. பாசம், நேசம், பரிவு, பந்தம் என்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ராசியை கன்னிராசி நேயர்கள் தான். போதுமா? உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு கேது, புதன், சுக்கிரன். எப்படி 7ஆம் இடத்துல ராகு கேது புதன் சுக்கிரன் யாரு கவனிக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு தான். உங்க ராசி கன்னி ராசியில கேது, புதன் வீடு. அந்த 7ஆம் வீட்டுல ராகு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, நீசபங்க ராஜயோகமா இருக்காரு. உங்க வீட்டை பார்க்கறாரு, உங்க நட்பு கிரகங்கள் எல்லாம் உங்களை பார்க்குது. ஆனா எனக்கு பலன் இல்லையே, இந்த குரு பெயர்ச்சிலிருந்தே நிம்மதி இல்லையே, இந்த குரு பெயர்ச்சிலிருந்தே ஒரு காசு தங்கலையே, இந்த குரு பெயர்ச்சிலிருந்தே வீட்டில் பணப்பெட்டில் ஒண்ணுமே இல்லையே, கஜானா காலியாகத்தான் சுவாமிஜி இருக்குது. அது எப்படி கரெக்டாக சொல்றீங்க? அஷ்டமத்து குரு இருந்தாலும் கன்னிக்கு உரியவர் இல்லையா? எல்லாம் செயல், எல்லாம் செயல், மூர்த்தம், அறிவு, ஞானம், பேச்சு திறமை எல்லாம் இருக்கும். தசாபுத்தி கிடையாது. அப்ப தசாபுத்தி சரியா இருந்தா தான் உங்களுக்கு வாழ்க்கையை ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப தசாபுத்தியை கொஞ்சம் பார்த்துக்கணும், தசாபுத்தியை பார்த்துக்கணும். அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு 7க்கு உரியவன் பார்ட்னர்ஷிப்பை கவனமாக இருக்கணும். உங்க நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். மனைவி துணைவியார் கொஞ்சம் உங்களை விட கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் எல்லாம் பார்ப்பாங்க. கன்னிராசிக்காரவங்களோட மீன ராசி கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் பார்ப்பாங்க. நல்லா உதவி பண்ணுவாங்க, உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். கடல் கடந்து போகிறது இல்லையா கன்னி, வெளிநாட்டில் போகிறது நிறையா இருக்கும். அதில் இந்த கப்பல் என்ன சொல்கிறது, கப்பலுக்கும் போனீங்கன்னா 6 மாதம் வனவாசம், 6 மாதம் வீடு வாசம், 6 மாதம் வனவாசம். எப்போ வீட்டுக்கு வரணும்னு சொல்ல முடியாது. தண்ணி தெளிச்சு விட்டோம்னா உங்களை அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வனவாச ஜாதகம்னு சொல்கிறோம்ல, வனவாச ஜாதகம்னு சொல்றது மேசத்துக்கும் கன்னிக்கெல்லாம் கொஞ்சம் சேரும். தனுசு கன்னி அந்த உபயராசிக்கெல்லாம் வனவாச ஜாதகம் போய்கிட்டே இருக்கும். எங்கே எங்கே போகணுமோ நம்ம போய்கிட்டே இருப்போம்னு போய்கிட்டே இருக்கோம். பாருங்க, கரெக்டாக நீங்கள் சுவாமிஜி சொல்றது கரெக்டாக இல்லைன்னா எனக்கு பார்த்துட்டுங்க, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக நீ திட்டுங்க, நான் தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறவன். 4 ராசி உபயராசி பாருங்க, அடங்காத ராசி.
அடங்காது மட்டும் இல்லை, தண்ணி தெளிச்சு விட்டு ராசின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலைகள், அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் அவங்களை அப்படி மாத்துது. அவங்க மேல குறை இல்லை. 180 டிகிரி 180 டிகிரி வரும்போது அவங்க அந்த மனநிலையில இருப்பாங்க. அப்ப வெளி வாழ்க்கை, கானக வாழ்க்கை, கானக வாழ்க்கை, கன்னி ராசிக்கு கானக வாழ்க்கை தான். ஆனா நல்ல பொறுமை, நிலராசி நல்ல பொறுமை, உபயராசி என்ன என்ன எல்லாத்தையும் தாங்கக்கூடிய மன பக்குவத்துக்குள்ளவங்க, எல்லா அனுபவம் அனைத்து அனுபவத்திற்கு உரிய ஆசான் அவங்க தான். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய நஷ்டம், உங்களுடைய பிரிவு, உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய அப்பாற்பட்ட, உங்களுடைய எல்லா இல்லீகளுக்கும் அப்பாற்பட்ட தன்மை உங்களை மாற்றக்கூடியது 1/5/2024. 1/5/2024 தான். ஏன்? அப்பதான் உங்களுக்கு எல்லா பலமும் வருது. அது உத்தர நட்சத்திரமா இருந்தாலும் சரி, ஹஸ்தமா இருந்தாலும் சரி, சித்திரையா இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுதலை, அது தொழிலாக இருந்தாலும் சரி, அதாவது ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, வீடு வண்டி வனை வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் நற்பலனை கொடுக்கக்கூடியது 1/5/2023. இன்னும் நீங்கள் 1/5 நான் சுவாமி சொல்ல மாட்டேன். வைகாசியிலிருந்து உங்களுக்கு வசந்த காலம் உறுதியாக கண்டிப்பாக டெஃபினட்டாக உண்டு. போதுமா? வைகாசிலேருந்து வசந்த காலம் உறுதியாக உண்டு. என்னென்ன உங்களுக்கு குறை இருக்குல்ல நிவர்த்திப்படும். உங்கள் தசாபத்தியை தயவு செய்து பார்த்து உங்கள் தசாபத்தியை கேளுங்க. எந்த சந்தேகம்னாலும் கேளுங்க. தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இரவு நேரங்களில் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணுங்க, நான் சொல்லுவேன். மற்ற நேரத்தில் சுவாமி கொஞ்சம் பிஸியாக இருப்போம். இரவு நேரத்தில் கேளுங்க, உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே சொல்லணும். இரவு நேரம்னா ஏதோ ஒரு சந்தேகம் கேட்குற முடியும், ஜாதகத்தையே சொல்லுங்கன்னா மன்னித்து கொள்ளணும். சந்தேகம் கண்டிப்பாக சொல்லணும். கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் கடந்து வந்த கடந்த நிலை, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இந்த அப்புறம் ஒரு 30 நாள், 30 நாள் முடிச்சிட்டீங்க. ராஜா நீங்கள் தான், சக்கரவர்த்தி நீங்கள் தான், தாயுமானவர் நீங்கள் தான், கணபதி நீங்கள் தான், பற்றட்டு இருக்கிறது நீங்கள் தான். எல்லா லாபத்துக்கு போகலாம். வெளிநாட்டுக்கு அற்புதமாக நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு, கடல் கடந்து போகிறதுக்கு உங்களை தவிர வேறு யார் இருக்கிறார்? அறிவு, ஜவுளித்துறை, பார்ட்னர்ஷிப், ஜவுளித்துறை, உங்களுடைய ஜாதகத்தில் ஜவுளி, டெக்ஸ்டைல்ஸு, அரிசி, இந்த நவதானிய வியாபாரங்கள், வெளிநாட்டுக்கு இருக்கக்கூடிய import, export, textiles, contract, commission, தரகு, இதெல்லாம் நல்லா பண்ணுங்க. இதெல்லாம் நல்லா பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு அபிரிதமான லாபத்தை கொடுக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் வருமானமும் குறைவு, தேக்கி வைக்கக்கூடிய பண வரவும் குறைவு. பண வருமானம் குறைஞ்சா செலவு அதிகம். செலவு இப்போ எல்லா ராசிக்கும் செலவு ஜாஸ்தி தான். அதை நான் செலவு ஜாஸ்தின்னு சொல்லக்கூடாது, செலவு ஜாஸ்தி தான். இருந்தாலும் கன்னி ராசிக்கு மற்ற ராசியை விட உங்களுக்கு செலவு கூடிக்கிட்டே போகும், அங்கே வருமானம் குறையும். அதனால குரோதி ஆண்டுல கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இன்னும் ஒரு மாதம் 30 நாள் பறந்து ஓடு. அடுத்து நீங்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு குரோதி ஆண்டு. அந்த ஜூலை டு நவம்பர்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஹயக்ரீவர், சரபேஸ்வரர், அமாவாசையில பைரவர் வழிபாடு, அமாவாசையில அம்பாள் வழிபாடு, பௌர்ணமியில அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அமாவாசைக்கும் பண்ணாலும் தப்பு. அம்பாளுக்கு எந்த காலம் எந்த கணக்கும் தேவை. 3 காலத்தையும் உணர்ந்தவள் என் தாய், 1000 கண்ணுடையாள். அதனால அவளுக்கு கணக்கற்ற தாய். நம்ம தான் ரெடி இல்லை, அவ ரெடியா இருக்கிறா நமக்கு கொடுக்கறதுக்கு. நம்ம ரெடியா இல்லை, நம்ம பக்குவத்துக்கு வரவில்லை. நம்ம அந்த பக்குவத்துக்கு வரல. இன்னும் நம்ம பாஸ் பண்றதுக்கு இன்னும் 35 மார்க் எடுக்கலையே, அப்புறம் எப்படி வாத்தியார் அம்மா பாஸ் போடணும்ல? அப்ப படி, வாழ்வியல படி, வாழ்வியல படி, வாழ்க்கையை படி. உதவி பண்ண வேண்டாம் யாருக்கும், உபத்திரம் பண்ணாம இருக்க, உதவியே வேண்டாம். இக்காலத்தில் வாழ்வியலில் எப்படி இருக்கணும்னு ஒரு தலைப்பில் கொடுத்துருக்காங்க. 3 நாள் பேசுறதுக்கு சொற்பொழிவு சேலத்துக்கு வரும். நம்ம சேனலுக்கு வந்த bakthi glitz சேனலுக்கெல்லாம் வரும். அதனால கண்டிப்பாக அந்த வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. ராம ஜபம், ராம ஜபம் பண்ணுங்க. ராமருடைய மந்திரத்தை சொல்லுங்க, நாம ஜபம் பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான், மாற்று கருத்து அல்ல. ரைட்டா? எம்பெருமானே, நிச்சயமாக குரோதி ஆண்டு எதிர்காலத்தில் குதூகூல ஆண்டாக உங்களுக்கு மாறும்.